லாலே லாலே லா லா லா. ஆஹா, பூலாம் எவ்வளோ அழகா இருக்கு. இன்னைக்கு பறிச்சு கொண்டு போயிட வேண்டியதா வீட்டுக்கு. ஆ, தோட்டக்காரர் வர்றதுக்கு முன்னாடி சீக்கிரமா போகணுமே. இவ இங்க உட்காந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்கா? ஏவ்வளோ சரசு? ஏக்கா நீங்க தானா? நானும் தோட்டக்காரர் வந்துட்டாங்கன்ட்டு பயந்து போயிட்டோம் பாத்துங்க. தெரியும்ல, ஆ, நீ இங்க உட்காந்துட்டு திருட்டுத்தனமா இந்த பூவை பறிக்கும் போதே தெரியும். ஆ, இது தேவையா? அந்த ஆள் கண்டானா ஊரையே கூட்டிடுவான். ஆ, இதுதான் தெரு எங்கேயும் கிடக்க, நம்ம தெரு ஃபுல்லாக இந்த பூ தான் கிடக்கு. சரி சரி, ரொம்ப கலாய்க்காதீங்கக்கா. சரி, நீங்க வந்தாலே ஏதாவது ஹாட் நியூஸ் எடுத்து வருவேலே, இன்னைக்கு என்ன நியூஸ் வச்சிருக்கீங்க? ஆ, சொல்லுங்க. ஏப்ல உனக்கு விஷயம் தெரியாதா? நம்ம எதிர்த்த வீட்டு பொண்ணம்மா இருக்காளா? ஆ, அவன் பையனை கூட்டிட்டு இன்னைக்கு பொண்ணு பார்க்க போறாவ. யார்கிட்டயும் சொல்லல பாத்துக்க. என்ன சொன்னா நாங்க என்ன புடிச்சு வச்சுப்போமா, இல்ல கண்ணு கண்ணு போட்டுருவோமா? அவன் புத்திய பாத்தியா? ஆ, இப்ப போய் பொண்ணு பார்த்துட்டு இப்ப வந்தா என்ன நம்ம கண்ணு வைக்கிறதா உங்களுக்கு என்ன கூடாம போகுதோ? ஏக்கா உண்மையாலே உங்களுக்கு ரொம்ப திறமைக்கா, யாருக்குமே தெரியாது. நீங்க எப்படிக்கா கண்டுபிடிச்சிய? நீங்க தான் சொன்னீங்க அவ யார்கிட்டயும் சொல்லலன்ட்டு. நீங்க தான் ஒட்டுக்கிட்டு கேட்டீங்களோ? நீ அக்காவை இப்படி நினைப்பேன்னு நினைச்சு கூட பார்க்கல. சரி வீட்டு சரி இங்க பாரு, அவிய வந்து கடை தெருவுக்கு வரும்போது ஆறு முழம் ஏழு முழம் மல்லிகைப்பூ வாங்கினாவ. ஒரு ஆளுக்கு எதுக்கு இம்புட்டு? நீ சொல்லு. எதுவும் அஹ், நல்ல நாளும் கிடையாது. அஹ், கல்யாணம் கல்யாணத்துக்கு போறதா இருந்தாலும் சரி, சாமி கும்பிட்றதா இருந்தாலும் சரி, வேற எதுக்கு இவ்வளவு பூ? அதுக்கப்புறம் அந்த கடைக்காரங்கிட்ட விசாரிச்சும் போது தான் தெரிஞ்சாரு, அவன் பையனும் அஹ், இவளோட பையனும் தோஸ்து போல. அப்ப அவன்கிட்ட சொல்லியிருக்கான் போல, இந்த மாதிரி வந்து அவனுக்கு இன்னைக்கு பொண்ணு பார்க்க போறதா. அதை வச்சு நமக்கு தெரியும். ம், நம்ம ஊர்லயும் எனக்கு தான் முதல்ல தெரியும் பாத்துக்க. அதுக்கப்புறம் இப்ப நான் தான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். ஆ, பாப்போம் அவியெல்லாம் சொல்றாங்கன்னு பாப்போமே. ஆ, ஏன் கண்ணுல படாம அஹ், அவிய வந்து என் எதிர்த்து வீட்டுல இருந்துட்டு அஹ், பொண்ணு பார்க்க போயிருவாளோ? அஹ், நான் பாவுக்கேன். ஆ, நான் பார்த்து உங்ககிட்ட சொல்றேன் சரியா? சரிக்கா, அப்போ நான் அப்படியே கிளம்புறேன். ஆ, நேரம் ஆயிட்டு. எனக்கும் வீட்டுக்கு வந்து கதை விடணும்னு ஆசை தான் பார்த்துங்க. ஆனால் நேரம் ஆயிட்டுல. ஆ, நான் அப்படியே நிறைய கட்டுறேன்க்கா. நான் வீட்டுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு கால் பண்ணுறேன். அப்படி நான் கால் பண்ணலாம், நீங்கள் பண்ணுங்க. என்னாச்சு, அவிய போனாவளா, என்ன கூடிச்சா இல்லையான்ட்டு சொல்லுங்க. வரேன்க்கா. சரிம்மா சரிம்மா, பார்த்து போயிட்டு வா.
எப்படியாவது வீட்டுக்கு போயிடலான்னு பார்த்தா இந்த ஆல் இந்தியா ரேடியோ வாசல்லே உட்காந்துருக்கேன். எதுக்கு வந்திருப்பா? ஒருவேளை மோப்பம் முடிச்சிருப்பாளோ? சரி போய் பார்ப்போம் என்னதான் பேசுறான்ட்டு.
ஏக்கோ என்னக்கா பார்த்தும் பார்க்காத மாதிரி போறிய? ஆ, உங்க வீட்டு எதிர் வீட்டில் தானே வெளியில வாசலே உட்காந்துருக்கேன். வந்து என்ன சாப்பிட்டியான்னு கேட்டு போனா என்ன? அங்கிருந்து வந்து அப்படியே உள்ள போறியல.
ஏமா அப்படி நினைக்க? நான் தான் அங்கேருந்து வரும்போது உன்னை பார்த்துட்டேனே. நான் அங்கேருந்து மார்க்கெட்லேருந்து போயிட்டு வரேன் இல்லையா, கொஞ்சம் களைப்பா இருந்தது. சரி வீட்டுக்கு போயிட்டு தண்ணி குடிச்சிட்டு வந்து உன்கிட்ட பேசணும்னு நினச்சேன். சரி சொல்லு, சாப்பிட்டியா? என்ன காலையிலே இங்கே உட்காந்துருக்கியே, என்ன விஷயம்? ஆ, ஏதாவது புது நியூஸ் ஏதாவது வச்சிருக்கியோ?
ஏக்கா உங்களுக்கு அறிவு அறிவு தான்க்கா. எப்படி ஏன் கரெக்டாக கண்டுபிடிச்சியே நான் ஒரு நல்ல நியூஸ் வச்சிருக்கேன்ட்டு? ஆமாங்க்கா, நம்ம ஊருக்குல்ல அதுல ஒரு குடும்பம் வந்து பாத்தீங்கன்னா பொண்ணு பார்க்க கிளம்பிட்டு இருக்கு. ஆமா, அது எனக்கு மட்டும் தான் தெரியும் பாத்துங்க. நம்ம ஊர்ல யாருக்கும் தெரியாது. இப்போ உங்ககிட்ட சொல்றேன். ஆ?
ஏ கழுத, என்ன ஸ்ட்ரைட்டா சொல்லு. ஏ உங்க வீட்டு விஷயம் தான்க்கா எனக்கு தெரிஞ்சிட்டுன்னு சொல்லு. என்ன இப்ப எனக்கு என்ன பயமா? யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினைச்சா அவங்களுக்கே தெரிஞ்சுது. அதாவது ஒண்ணு சொல்லுவாங்க, துஷ்டனை கண்டா தூர விலகுன்ட்டு. எதிர்த்தாப்புலயே அது குடி இருந்ததுன்னா நம்ம என்ன பண்றது சொல்லிட்டு எதுவும் பண்ண முடியாது.
ஆமா தெரியுதுல்ல, உங்களை பத்தி தான் பேசுறேன்ட்டு. வீட்டு எதிர்த்தாப்புல தானே இருக்கேன், ஒரு வார்த்தை சொன்னா என்ன? அஹ் மூணாவது மனுஷன் சொல்லி எனக்கு தெரியணுமோ? அப்படி கெட்ட எண்ணெல்லாம் எனக்கு இல்லக்கா, தெரிஞ்சுக்கங்க. உங்க பையனுக்கு ஒரு நல்ல வரன் குடிச்சுன்னா அதுல முதல் சந்தோஷப்பட போறது நான் தான். அஹ் அக்கம் பக்கத்துல வீட்டுல இருக்கவங்க கிட்ட சொல்லி பழகுங்க. ஏதோ ஒரு தீவிரவாதி குடி இருக்கிற மாதிரி எதுவுமே சொல்லாம சைலண்டா இருந்து எல்லாம் பண்றது இது எங்க முடிய போகுதுன்னு தெரியல. சரி எதா இருந்தாலும் பரவாயில்ல, நல்லபடியாவே பொண்ணு பார்த்துட்டு பூவையும் வச்சுட்டு வாங்க. அஹ் அதையாவது வந்து சொல்றீங்களான்னு பாப்போம்.
இந்த ஆல் இந்தியா ரேடியோ நல்லவளா கெட்டவளானே தெரியலையே. சரி எதா இருந்தா என்ன, நம்ம போய் கிளம்புற வழியை பார்ப்போம்.
ஏமோ எங்கம்மா இருக்க? சீக்கிரம் வாம்மா. உன் பையன் என்னெல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்கான் தெரியுமா?
ஏ என்ன பிளே, அம்மா அம்மா ஏலம் போட்டுட்டு இருக்கீங்க ஒவ்வொருத்தரைய. உங்களெல்லாம் என்ன சொல்லியிருந்தேன்? அங்க போகணும் சீக்கிரம் கிளம்புன்னு சொல்லியிருந்தா ஒவ்வொருத்தையும் வெளியில போயிட்டு சுத்திட்டு சுத்திட்டு வந்துட்டு இருக்கிய. என்ன விஷயம்?
ஏமோ நீ என்ன என்கிட்ட சொன்ன? அண்ணனுக்கு நம்ம பொண்ணு பார்க்க போறோம். அஹ் நீ யார்கிட்டயும் அதை சொல்லிக்காத, அவங்க கண்ணு வச்சாங்கன்னா எதுவும் கூடாதுன்னு சொன்ன. நானும் யார்கிட்டயும் எதுவும் சொல்லல. ஆனா உன் மவன் என்ன தெரியுமா பண்ணியிருக்கான்?
ஏன் அவன் என்ன பண்ணான்? உங்களுக்கெல்லாம் அவனை குறைச்சலாம் தூக்கமே வராதே. அவன் ராஜா விட்டு கண்ணு குட்டில.
என்னது கண்ணுக்குட்டியா? அவன் பன்னிக்குட்டி. என்ன பண்ணான்னு கேளு முழுசா. போற வரவ கிட்டலாம் எனக்கு பொண்ணு பார்க்க போறோம், எனக்கு பொண்ணு பார்க்க போறோம்னு எல்லாருக்கிட்டையும் டம்மர் அடிச்சிருக்கான். என் ஃப்ரெண்டோ கிட்டையும் சொல்லியிருக்கான். நான் இங்கிட்டு வீட்டுக்கு வர எல்லாரும் கூப்பிட்டுட்டு என்கிட்ட மறைச்சிட்ட பத்தியா, என்கிட்ட மறைச்சிட்ட பத்தியா, எல்லாரும் என்கிட்ட என்னெல்லாம் பேசுறாங்க தெரியுமா? அஹ் உன் மவன் அலப்பற தாங்க முடியல பாத்துக்க, இப்படிலாம் போனா எதுவும் நல்லதுக்குன்னா சொல்லிவிட்டேன். ஆமா அப்புறம் நீ ஆச்சு உன் செல்ல மவனாச்சு.
நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. ஏன் மவன் வந்து பொண்ணு பார்க்க போறோம்ல முத முறை அந்த ஒரு ஆசையில எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருக்கான். நீங்க மறக்காம நாளைக்கு வந்துருங்க. நம்ம எல்லாம் சேர்ந்து என் மோனுக்கு பொண்ணு பார்த்துட்டு வரோம். பார்ட் டூ வீடியோ மறக்காம பாருங்க. ஆ வரட்டுமா?